மத்தேயு 25:45. இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தர் பிரதிபலன் எதிர்பாராமல் பிறருக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். உணவில்லாத, உடையில்லாத, நோயுற்ற, கைவிடப்பட்ட, வறுமையால் பாதிக்கப்பட்ட ஒருவரை காண நேரிடும் போது நம்முடைய உள்ளம் அவருக்காக பரிதாபப்படுகிறதா? வாழ்க்கை துன்பங்களால் காயப்படுத்தப்பட்டு குற்றுயிராகி கிடக்கும் ஒருவரை காண நேரிடும் போது நல்ல சமாரியனைப் போல நம்மால் மனதுருகி எதையாவது செய்ய முடிகிறதா என்பதை சிந்திக்க வேண்டும். நாம் அந்த சூழ்நிலைகளில் எப்படிப்பட்ட மனநிலையோடு நடந்து கொள்கின்றோம் என்பதை இயேசு கவனிக்கின்றார். எனவே நாம் மனிதர்களுக்கு உதவும் போதுதான் தேவன் நமக்கு உதவ வேண்டும் என்று உரிமையோடு எதிர்பார்க்க முடியும். அப்பொழுதுதான் நாம் தேவனிடத்தில் உண்மையாகவே அன்பு கூறுகின்றவர்களாக இருப்போம். இல்லையென்றால் நாம் பொய்யர்களாக இருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.